கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசி நேயர்கள் எப்பொழுதுமே எதிலும் மிகவும் துடிப்பாகவும் மிகவும் கரெக்டாகவும் எந்த ஒரு இதிலும் நேர்மையாக இருக்க வேண்டி நினைப்பவர்கள். அப்படிப்பட்ட அவர்கள் எதில் ஒன்றிலும் புத்தி கூர்மையாகவும் சிறப்பாகவுமே செயல்படுவார்கள். அப்படிப்பட்ட அவர்களுக்கு இவ்வளோ காலமாக பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து வந்திருப்பார்கள். இருப்பினும் இந்த பிப்ரவரி மாதம் என்று பார்த்தால் அவர்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு அப்படி என்று பார்க்கும்போது, குரு பகவான் அவர்கள் அவர்களுடைய ஒன்பதாம் வீட்டில் ரிஷபத்திலும், அதே நேரம் ரிஷபத்திற்கு உரிய சுக்கிரன் அவர்களுடைய ஏழாம் இடத்திற்கும் செல்கின்ற இருக்கின்றார்கள். இது அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட நிகழ்வு இருப்பதோடு மட்டுமல்லாமல் சனி பகவான் அவர்களுடைய ஆறாம் வீட்டில் தைரியஸ்தானத்தில் இருக்கின்றார். ஆகவே இந்த பிப்ரவரி மாதம் முழுதுமே இவர்களுக்கு, இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் திடீர் திடீர் என்ற யோகங்களும் நல்ல செய்திகளும் திடீர் வரவு செய்திகளும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். எப்படி என்று கேட்டால், இவ்வளவு காலமாக பலர் பல வேலைகளுக்கு அலைந்திருப்பார்கள். இந்த வேலை கிடைக்குமா, அந்த வேலை கிடைக்குமா, வேலையே கிடைக்கவில்லையே, நாம் என்ன தப்பு செய்தோம், அப்படியெல்லாம் கருவிட்டுருப்பாங்க. ஆனால் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அது அவங்கவுங்களுடைய நேரம் ஒர்க் அவுட் ஆகணும். சுய ஜாதகப்படி அவங்களுக்கு எப்படி அமைப்பு இருக்குது. இது நம்ம இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பொதுப்பலன். கன்னிக்கு பொதுப்பலனை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பொதுப்பலனும் ஒர்க் அவுட் ஆகும். எப்படின்னா, நம்மளுடைய சுய ஜாதகம் பொதுப்பலன் ரெண்டும் சேரும்போது அவங்களுக்கு கரெக்டான ஒரு முடிவையும் ஒரு ரிசல்ட்டையும் நம்ம கொண்டாட முடியும். ஆனால் பொதுப்பலன்படி கிட்டத்தட்ட ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நடக்கும், அதில் நடக்காமல் இருக்காது. அப்படி பார்க்கும்போது பொதுப்பலன்படி இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு நீண்ட நீண்ட நெடுங்காலமாக வேலை இல்லை, அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், கிடைக்கல, இன்றைக்கி வர சொல்கிறாங்க, அப்புறம் பார்க்குறேன்ட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பீரியட், இந்த பிப்ரவரி மாதத்தில் கண்டிப்பாக வேலை என்பது அமையும். அதுவும் அவர்களுக்கு அவர்கள் எதிர்பாராத ஒரு நபர் எதிர்பாராத ஒரு நபர் அவர்களுக்கு அந்த தகவலை குறிப்பிடுவார்கள். அதன் மூலம் அவர்கள் ஒரு நன்மையை பெறுவார்கள். ஆனால் இந்த வேலை தேடும் படலம் இந்த பிப்ரவரி மாதத்தில் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு அமைப்பை கொடுத்து நல்ல இடத்தில் அவர்களை உட்கார வைக்கும். சரி, வேலையில் இருக்கின்றோம், இவ்வளவு நாளாக நாம் கஷ்டக்கொண்டிருக்கிறோம், நல்ல ஒரு மேன்மை அடைய முடியவில்லை என்று சிலர் நினைப்பார்கள். வேலையில் தான் இருந்துக்கிட்டு இருக்கோம், வேலை வேண்டியதில்லை, ஆனால் இதில் ஒரு நம்மளுக்கு மேலே உள்ளவங்க நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு டார்ச்சராகவே இருந்துக்கிட்டு இருக்கே, என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் எண்டுக்குள்ளே கடைசிக்குள்ள ஒரு பெரிய யோகம், திடீர் யோகம் ஏற்படும். அந்த வேலையில் மேன்மை ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும். இதெல்லாம் நடக்கும் அந்த பிப்ரவரி மாதம். அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு அனுசரணையாக குரு பகவானும் சுக்கிரனும் இருக்கிறார்கள்.
மேலும் சனி பகவான் அவர்கள் அவர்களுடைய ஆறாம் வீட்டில் இருப்பது அவர்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தைரியத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். பொதுவாக சனி பகவான் மூன்று ஆறு ஒன்பது பதினொன்று மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் இருக்கும்போது நல்ல பலன்களையே கொடுப்பார். அதே போல்தான் ராகு கேதுவும் அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த கிரகங்கள் இந்த இடங்களில் இருக்கும்போது, அதாவது தீய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்களாகிய ராகு, கேது, செவ்வாய் மற்றும் சனி போன்றவர்கள் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் இருக்கும்போது நல்ல செயல்களையே நமக்கு நன்மையையே தருவார்கள். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வேலை கண்டிப்பாக நல்ல நிலையில் அமையும். வேலையில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும். ஒன்று. இரண்டாவது, வெகு நாட்களாக திருமணம் ஆகவில்லை, நாங்கள் வரன் தேடுகின்றோம், திருமணம் கிடைக்கவில்லை, அப்பாவும் சரி அம்மாவும் சரி நிறைய அலையிறாங்க, எங்கேயுமே அமையலை, பொண்ணு கிடைக்கல, ஒன்று இருந்தால் ஒன்று இருக்க மாட்டேங்குது அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்த ஆண்களுக்கு, அதே மாதிரி பெண்கள் இருந்து பிரிவினை ஏற்பட்டவர்களுக்கு அவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு நிலைமையும் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த பீரியடில், இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தருவார் சுக்கிர பகவான். அதே நேரம் திருமணம் மறுமணத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு இலகுவான ஒரு முடிவு, ஒரு நல்ல பேச்சுக்கெல்லாம் வரும். சரி, படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன் பிள்ளைகளாக இருக்கட்டும் தானாக இருக்கட்டும், படிக்கிற வயசாக இருந்தால் நம்ம இந்த ராசிக்காரங்க, இல்லை மேன்மையான வயசு உடையவங்க, கூட வயசு உள்ளவங்கன்னா அவங்க பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக படிக்கிறதுக்கு ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. மாத ராசி பலன் தான் பார்க்குறோம். இதில் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதனுடைய பலன் சொல்ல முடியாது. இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் சனி பகவான் உங்களுக்கு நேர ஏழாம் வீட்டுக்கு வரப்போகிறார். அதனால் கிரகங்கள் மாற மாற நமக்கு நல்லதும் கெட்டதும் இரவும் பகலும் வர்ற மாதிரி நல்லதும் கெட்டதும் மாற்றி மாற்றி நடந்துக்கிட்டு இருந்தால் தான் மனிதன் தாங்கிக் கொள்ள முடியும். ஆகவே நீங்கள் இதுவரையிலும் பட்டு வந்த கஷ்டம் இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதமான மாதமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையையும் உண்டு பண்ணும். மேலும் வாகனம் வாங்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வண்டி வாங்கணும், ஸ்கூட்ரு வாங்கணும், இல்லை ஸ்கூட்ரு வச்சுருக்கவங்க கார் வாங்கணும், இல்லை கார் வச்சுருக்கவங்க வேறு ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ஒரு பொருள் மேலே முதலீடு செய்ய வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ளே முடிச்சுக்குங்க. பிப்ரவரி மாதத்துக்கு மேலே மார்ச் மாதத்துக்குள்ளே வரையிலும் வாங்கிக்கலாம், உங்களுக்கு நல்ல நேரம். ஏ மார்ச் இரு இருபத்தி ஒம்பது உங்களுக்கு நேர சனி பகவான் வந்துட்டால் அந்த காலத்தில் சில காரியங்களுக்கு நீங்கள் தடை போட வேண்டும் அல்லது தள்ளி போட வேண்டும், அது உங்களுக்கு நல்லது.
மேலும் உங்களுக்கு பிள்ளைங்க படிப்பை பார்த்துட்டீங்க, மனைவி மனைவி மற்றும் கணவர், உங்கள் மனைவியாக இருக்கட்டும், இல்லை மனைவியாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் தன்னுடைய துணை கணவராக இருக்கட்டும், அவங்களுக்கு நீங்கள் நல்ல ஒரு செலவுகள் செய்ய வேண்டிய வாய்ப்பு இந்த பிப்ரவரி மாதம் ஏற்படும். என்னங்க கையில் காசே இல்லை, சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் போய் நீங்கள் பொண்டாட்டிக்கு பிள்ளைக்கு மனைவிக்கு பொருள் வாங்குவேன்னு சொல்கிறீங்க, இல்லை கணவருக்கு வாங்குவேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு திடீர் யோகம், உங்களுக்கு எதிர்பாராத ஒரு யோகம், எதிர்பாராத ஒரு வரவு. என்றைக்குமே நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் கைக்கு அந்த பணம் வரும், அந்த செய்தி வரும், யாராக உதவி பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற ஒரு நிலைமை ஏற்படும். உங்களுக்கு சுக்கிர பகவானும் குருவும் நல்ல ஒரு இடத்தில் இருந்து அவர்கள் வக பரிவர்த்தனை பண்ணி கொண்டிருக்கிறாங்க, நல்ல ஒரு பலனை தருவார்கள். ஆகவே இந்த பிப்ரவரி மாதம் என்பது உங்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாக அமைகின்றது. இதை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மார்ச் மாதமும் நல்லா இருக்கும். இந்த மார்ச் மாதம் கடைசியில் சனி பேர்றதுனால அதுக்கப்புறம் சில சேஞ்சுகள் வரும். அது மார்ச் மாதம் பார்க்கும்போது பார்ப்போம். இந்த பிப்ரவரி மாதம் என்று பார்க்கும்போது உங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கலாம், இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், படிப்பில் நல்ல ஒரு மேன்மை அடைய முடியும். அதே மாதிரி இன்னொன்று ஒன்று, உங்களுக்கு இந்த இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நியூஸ் வரும். வெளிநாடுக்கு ஏதாவது ஒரு என்கொயரி அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, இல்லை வெளிநாடுக்கு ஏதாவது பாஸ்போர்ட் அது இது அப்ளை பண்ணி நீங்கள் போகணுங்கிற ஏற்பாடு இருந்தால் அந்த ஏற்பாடு கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதத்தில் அமையும். மார்ச் கடைசிக்கு அப்புறம் வரக்கூடிய நிகழ்வுகளை விட உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுவது மற்றும் வீடு கட்டுவதற்கு ஏற்பாடு பண்ணுவது, இவை அனைத்தையுமே செய்யலாம். ஆக மொத்தத்தில் பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு நீண்ட நெடுங்காலமாக சில சிரமங்களை அனுபவித்து வந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆக நீங்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு முறை முடிந்தால் சனீஸ்வர பகனும் பகவானுக்கு சென்று வரலாம், அல்லது ஸ்ரீரங்கம் சென்று வரலாம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தரிசித்து வரலாம். அது உங்களுக்கு மிகவும் நன்மையை பயக்கும். திருப்பதிக்கு முடிந்தவர்கள் திருப்பதி சென்று வரலாம். இந்த சிறு சிறு ஆன்மீக சுற்றுலாக்கள் நீங்கள் மேற்கொள்வதன் பயனாக உங்களுக்கு வரக்கூடிய நற்பயன்கள் மேன்மேலும் பன்மடங்கு பெருகி நீங்கள் நல்ல ஒரு வாய்ப்பையும் நல்ல ஒரு பலனையும் பெறும் நற்பாக்கியவதியாக அமையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. கன்னிராசி நேயர்கள் இந்த பிப்ரவரி மாதம் பார்க்க வேண்டியது, கவனிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா தன்னுடைய ஹெல்த் கண்டிஷன்.
தினந்தோறும் முடிஞ்ச வரையிலும் ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் செஞ்சிடணும். அது தானாக இருக்கட்டும், தன் குடும்பம் சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், தினந்தோறும் காலையோ அல்லது மாலையோ தங்களுக்கு கிடைக்கும் நேரத்தில் மினிமம் ஒரு அரை மணி நேரம் உடல் பயிற்சி செய்ய வேண்டும். வாக்கிங்கோ இல்லை வேறு ஏதாவது எக்ஸசைஸோ செய்யணும். ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் இவங்களுக்கு ஒரு குறைபாடு என்று சொல்லக்கூடிய ஒன்று இதுதான். ஏன்னா ஆறாம் இடத்துல சில கிரகங்கள் ஹெல்த் கண்டிஷனுக்கும் தைரியத்துக்கும் இதுக்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம்தான் ஆறாம் இடம். அந்த இடத்துல சில கிரகங்கள் கூடுவதன் விளைவாக தங்களுக்கு உஷ்ணம் சம்பந்தமோ அல்லது நீர் சம்பந்தப்பட்டதோ ஏதோ ஒரு இது வந்து உங்களுக்கு ஒரு வியாதியை ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. ஆகவே அந்த வைத்திய செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பெருசாக பாதிக்காது, ஆனால் தாங்கள் அதில் கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.